நீங்க உங்க பேரு, நீங்க எந்த பிளாக்ல இருந்து வர்றீங்க?
நாங்க 53ல இருந்து வரோங்க, பெரும்பாக்கத்துல இருந்து.
என்ன பிரச்சனைகள் இங்க பெருசா?
எங்க வீட்டுல இருந்து தண்ணி ஒழுகுதுங்க. அண்ணன் கூட வச்சுதான் ஊத்துறேன். யாரும் கிடையாது எனக்கு. இருக்கிறவங்களும் அயனாவரம் போயிட்டாங்க. எந்த வசதியும் கிடையாது எனக்கு.
மழை நேரங்கள்ல வருதா?
மழையில 8 வருஷமா இருக்கிறேன் நானு.
மழை நேரங்கள்ல வருதா?
மழை நேரத்துலயும் வருது, தண்ணி வரும்போதும் வருது. எந்த இதுவும் கிடையாதுங்க. சொல்றாங்க, வந்து பேட்டி எடுத்துன்னு போறாங்க. எதுவும் சொல்லக்கூடாது, செய்யக்கூடாது, நாங்க வந்து செய்யறோமா அப்படின்னு சொல்றாங்க. எதுவுமே ஒண்ணும் செய்யல. இப்பதான் மேல வந்து தளத்தை இடிக்கிறாங்க. இடிச்சு நாங்க செய்யறோமா, ஓட்டு எலெக்ஷன் வரும்போது இந்த வேலை செய்யறாங்க.
இதுக்கு முன்னாடி அதிகாரிகள்
வந்து பாத்தீங்கன்னா போட்டோ பிடிச்சிக்கின்னு என்கிட்ட பேசி வாங்கின்னு போறாங்களா கட்டி போறாங்க, பேட்டி எடுத்துன்னு போறாங்க, போட்டோவும் பிடிச்சின்னு போறாங்க. யாரும் செய்யல. இப்ப இந்த சார் வந்து சொன்னதோடு தான் இந்த முயற்சி எடுத்து செய்யறாங்க. அந்த சாருக்கு ரொம்ப நன்றி, கூடான கோடி நன்றி அப்பா.
நீங்க இங்க வந்து எவ்வளவு வருஷம் ஆச்சு?
8 வருஷம் ஆகுது நான் வந்து.
இதுக்கு முன்னால எங்க இருந்தீங்க?
நாங்க அயனாவரத்துல இருந்தோம்.
அங்க எப்படி இருந்தீங்க?
அங்க நல்லா இருந்தது, எந்த வசதியும் நல்லா
பள்ளிக்கூடம்
பள்ளிக்கூடம், சாப்பாடு வசதி எல்லாம் இருந்தது. எனக்கு வேலை வாய்ப்பும் கிடைச்சது. நான் இப்ப வந்து இந்த விரிவு பென்ஷன் தான் வச்சுக்கின்னு இந்த இடத்துல நான் சாப்பிடுறேன். வேற வசதி அயனாவரத்துல போயிருந்த பில்டிங் வேலையும் போய் செய்திருந்தேன்.
வேலைக்கு போயிட்டு இருந்திருக்கீங்க.
இப்போ போய் கேட்டோம்னா உனக்கு 70 வயசு ஆயிடுச்சு, வேலை கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த விதவை பென்ஷன் வச்சுக்கிட்டு தான் நான் வயிற்றுக்கு இது வயிற்று கழுவுறேன். எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் அயனாவரமே போயிட்டாங்க, நாங்க இங்க இருக்க மாட்டோம், நீ மட்டும் இருந்தா இரு, இல்லைன்னா செத்தா சாவுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
அடுத்து
எல்லாம் நன்றிப்பா சார், உங்களுக்கு நன்றி.
நீங்க எந்த பிளாக்?
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து 53 பிளாக் 22 டோர் நம்பர்.
என்னென்ன மாதிரி அந்த பிரச்சனை இருக்கு?
எங்க பிளாக்ல வந்து நிறைய பிரச்சனை இருக்கு. இப்ப வந்து நான் வந்து சின்ன சின்ன பசங்களை வச்சுருக்கோம், வயசு பசங்களை வச்சிருக்கோம். நாங்க இறங்கி எங்களால படிக்கிறதுல போக முடியாது. போனா இந்த சைடு பாட்டில வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க, இந்த சைடு பாட்டில வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம எதுவும் கேட்கவும் முடியாது. கேட்டா மறுநாள் வந்து குடிச்சிட்டு வந்து நம்ம வீட்டுக்கிட்ட வந்து சண்டை போடுவாங்க. அதனாலேயே நம்ம பயந்துட்டு சின்ன பசங்க வந்து கீழே அனுப்புறது கூட பயமா இருக்குது. அதே மாரி கீழே விளையாட முடியல. பசங்க உட்காந்து பசங்க வந்து இது பண்றாங்க, இல்ல பசங்க வந்து திட்டி அனுப்புறாங்க. ஒரு பசங்களோட ஒரு பசங்க வந்து பார்த்து கெட்டு போகுது. முதல் விஷயம் என்னன்னா, நல்ல ஸ்கூல் இங்க கிடையாது. எங்க பக்கத்துல ஸ்கூல் இருக்கு, ஆனா அவங்க நல்ல கவனிப்பு கிடையாது. பசங்க வந்து
பள்ளிக்கூடம் எத்தனை பள்ளிக்கூடம் தெரிஞ்சுதுன்னா சொல்லுங்க.
ஒரு 3 ஸ்கூல் 4 ஸ்கூல் இருக்கு, பக்கத்துல பக்கத்துல இருக்கு. ஆனா பசங்களுக்கு வந்து ஒரு கவனிப்பே கிடையாது. அப்படியே விட்டுடுறாங்க. சாப்பாடு டைம்ல வந்து கேட்டை திறந்து வெளியே விட்டுறாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரு பசங்க, சின்ன பசங்க வெளியே போயிட்டு அவங்களுக்கு
போர்டு சம்பந்தமா நீங்க யாரா போலீஸுக்கு எதுவும் புகார் எதுவும் கொடுத்தீங்களா?
புகார் கொடுப்போம், அது வருவாங்க, அதுக்கப்புறம் அதை கண்டுக்க மாட்டாங்க. திரும்பவும் நடந்துதான் இருக்கு.
சிசிடிவி கேமரா எல்லாம் இருக்கா?
அதெல்லாம் இருக்கு. அது என்னன்னா சிசிடிவி கேமரா வச்சாலும் குறைச்சிடுறாங்க.
தண்ணி எப்படி வருது?
தண்ணி குடிக்கிறதுக்கு
தண்ணி வந்து எப்படின்னா தண்ணி வந்து வர தண்ணி ஃபர்ஸ்ட் சுத்தம் கிடையாது சார். மேல வந்து டேங்க் கிளீன் பண்ண மாட்டேன்றாங்க. தண்ணி விட போனா பாத்தீங்கன்னா தண்ணி கலரே ஒரு மாதிரி டல்லா இருக்கு. பசங்களுக்கு அலர்ஜி ஆகுது, எங்களுக்கு அலர்ஜி ஆகுது. டேங்க்ல வந்து மேல வந்து ஓபன் பண்ணி வச்சிடுறாங்க. ஓபன் பண்ணி வைக்கும் போது அதுல வந்து என்னென்ன விழுகுதுன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால வந்து இப்போ நாங்க அது எங்களுக்கு தண்ணிக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்கு, கிளீன் பண்ண மாட்டேன்றாங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணி அவங்க கொடுக்குறாங்க? அது நேர கணக்கு எதுவும் இருக்கா?
இப்பதான் அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணதுனால ஓரளவுக்கு தண்ணி விடுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து விட மாட்டாங்க. ஒரு
நீங்க கேட்டதுக்கு பிறகு கேட்க கேட்கதான் அவங்க
கேட்கதான் ஒவ்வொரு பண்ணின்னு இருக்காங்க. தண்ணி ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளமா இருக்கு இப்ப எங்களுக்கு.
ஒரு மணி நேரம் தான் விடுறாங்க.
ஆமா, ஒரு ஹவர் தான் தண்ணி விடுவாங்க.
ஒரு மணி நேரம் அதுக்குள்ள வீட்டுக்கு தேவையான
அதனால எங்களால வந்து வேலைக்கு போக முடியல, வேலைக்கு எங்களால போக முடியல. இதனாலயே நாங்க வீட்டுல இருக்கிறதா இருக்கு. தண்ணி வந்து அவங்க போடுற டைம்ல அவங்க போடுறாங்க. 11 மணிக்கு போடுறாங்க, 12 மணிக்கு போடுறாங்க, 2 மணிக்கு போடுறாங்க. அந்த தண்ணி தானே அவங்க வெயிட் பண்ணி பசங்க ஸ்கூல் போறாங்க. எதுவுமே இல்ல, சொல்லவே மாட்டாங்க. போய் கேட்டா இதோ போடுறேன் இதை போடுறேன் நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவ்வளவுதான். சரி, கரெக்டான டைமுக்கு என்னைக்கு போடலாம், காலையில ஒரு 7 மணி 8 மணி டைம் வந்து தண்ணி விடுறோம், நீங்க புடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் பிரகாரம் எதனா ஒண்ணு சொன்னா நாங்க அதை படி புடிச்சு வச்சுப்போம்.
நீங்க அங்க போய் எவ்வளவு வருஷம் ஆகுது?
நாங்க போய் 8 வருஷம் ஆகுதுங்க.
இதுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க?
நாங்க இங்க கௌசல்யா ஆட்டோ.
கொஞ்சம் நைட்ல இருந்தீங்க.
ஆமா ஆமா ஆமா.
கொஞ்சம் நைட்ல இருந்து பெரும்பாக்கம் 8 வருஷத்துக்கு
இப்ப அங்கேயும் நிம்மதியே இல்லை சார். எனக்கு முழுக்க முழுக்க பார்த்தா பொண்ணு வச்சுன்னு இருக்கா, ரொம்ப பயமா இருக்கு எனக்கு. அந்த இடத்துல எந்த ஒரு அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது.
அக்கா,
நிறைய பஸ், எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பஸ் விட்டு இருக்காங்கன்னு தான் பேரு. ஆனா 11 பஸ் வந்து
நீங்க எந்த பிளாக்ல இருக்கீங்க?
நாங்க 6th black Perumbakkam Ezhil Nagar.
நீங்க அடிப்படையா என்னோட பிரச்சனை இருக்கு அதை சொல்ல முடியும்.
அதாவது எப்படின்னாக்கா, நம்ம பெரும்பாக்கத்துல இருந்து குமரநகர் போனோம்னாக்கா பஸ் இல்லை. ஏன்னா டெய்லி 10 ரூபாய் கொடுத்துட்டு தான் போனோம். அங்கிருந்து வரும்போது 10 ரூபாய் கொடுத்துட்டு தான் வரணும். அதே மாதிரி செம்மஞ்சேரியில இருந்து குமரநகர் போனாக்கா லைட்டே இல்லை, அந்த ஸ்ட்ரீட் லைட்டே இல்லை. ஆட்டோ வந்து தடுமாறி தான் போறாங்க. அதே மாதிரி குமரநகர்ல இருந்து பெரும்பாக்கம் வரணும்னா செம்மஞ்சேரியில வந்து இறங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பெரும்பாக்கம்.
பேருந்துகள் போதுமானது இல்லைன்னு சொல்றீங்க.
போதுமானது இல்லை. அது இல்லாத வர ஆட்டோல வந்து ஏறத்துக்கு போய் நேத்து கூட வேலைக்கு விட்டு வரேன், ஆட்டோல எல்லாமே சரக்கு அடிச்சுட்டு வர இருக்காங்க. அதுல போய் ஒருத்தர் போய் எப்படி ஏற
போலீஸ் பேக்ரவுண்ட்ல வருவீங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மிரட்டுறது சொல்றது இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றது இல்லை.
அதெல்லாம் இல்ல.
பயந்துறாங்க. உண்மையை விட அவங்க சொல்ல முடியுமா வந்து உண்மையான சூழல்.
10 மணிக்கு ஆட்டோல வந்து ஏறினாக்கா எல்லாருமே குடிகாரங்களா தான் இருக்காங்க. அதுல போய் லேடிஸ் எப்படி ஏற முடியும்? அப்படியே நின்னுட்டு இருக்கோம். அதே மாதிரி மழை டைம்ல வந்து தண்ணி வந்து சுத்தமாவே இருக்கிறது இல்ல. காவா தண்ணியோட கலந்துதான் வருது.
வேற என்னென்ன மாதிரி அங்க இருக்கோ அதை சொல்லுங்க. உங்களுக்கு அந்த ஏரியா புதுசு.
இதுதான் சார் தெரியாது.
அக்கா நீங்க பேசு.
எங்க ஏரியாவில கொசு எலி தொல்லை ரொம்ப அதிகமா இருக்குது. கொசு வலை எலி வலையும் போட்டு தரணும் எல்லா ஜன்னலுக்கும், பெரும்பாலத்துல இருக்க எல்லா.
கட்டடம்லாம் கரெக்டா கட்டியிருக்காங்களா? எப்படி இருக்கு கட்டிடம்?
எப்படிங்க? கட்டடம் ஆணி எல்லாம் அடிக்க முடியல, ஆணி அடிச்சா மண்ணா ஊத்துருது.
சீலிங் எதுவும் ப்ராப்ளம் இருக்குங்க. குடிக்கிறதுக்கான தண்ணி, மின்சாரம், கழிவு நீர் இதெல்லாம் கரெக்டா
கழிவு எல்லாம் ரோட்ல போயிட்டே இருக்கு. ஆமா,
கழிவு நீர்லாம் இங்க சுத்தம் பண்றது.
சுத்தம் பண்ண ரோட்ல வந்து.
ஈபியோட கேபிள்கள்லாம் எப்படி இருக்கும்? ஈபியோட கேபிள்கள்லாம் எப்படி இருக்கும்? நீங்க சொல்லுங்க.
53வது பிளாக்ல
நான் சொல்லுங்க.
53வது பிளாக்ல நாங்கள் நண்பர்களே, அறுபது குடம் வச்சு சார்.
அழாதீங்க, நீ சொல்லுங்க.
அது நடக்குது அந்த இடத்துல. வயசானவங்க ஒரு 6 மணி ஒரு 7 மணிக்கெல்லாம் போக முடியல. நீங்க கூட இந்த பணத்தெல்லாம் அடிக்கிறாங்க. சரக்கு அங்கங்க கிளாஸை வச்சுட்டு சரக்கு சாப்பிடுறாங்க. தட்டி கேட்டாக்கா அடிக்கிறதுக்கு கூட வரானுங்க. அப்படி சப்போஸ் ஸ்டேஷன்ல போய் விசாரணை கொடுத்தாங்க வச்சுங்க, அவங்க வராங்க ஓடிடுறாங்க. எப்ப கூட இல்லை, இங்க இருக்க மாட்டேன்றாங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல என் மேலதான் டேங்க் இருக்குது. நம்ம கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறோம் சார். தண்ணி விடும் போது அந்த தண்ணியெல்லாம் ஊற்றுள்ள உங்க கார் வந்தாங்க காமிச்சேன் நானு. வீடியோ கூட ஏத்தாங்க. இது போல எப்படி இது படுக்க முடியும், எப்படி இது வாழ்க்கை பண்ண முடியும்? இன்னும் நல்லா நம்ம சொன்ன சார்கிட்ட இருங்க, உங்களுக்கு சொல்றேன் நானு. சொல்லிட்டு உங்களை அழைச்சிட்டு போய் உங்களுடைய குறைபாடுகள்லாம் அங்க நீங்க சொல்லுங்க. அதுக்கு தகுந்த உங்க நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு மன்னிப்பு செய்து கொடுத்தாங்க சார் சொன்னாங்க. அது ஒரு பக்கம் இருக்கா. இன்னொரு விஷயம் ஒண்ணு இருக்குது. ஊருப்பட்ட அந்த ஏழைங்க நம்ம கீழே இருக்கிறதுனால வீடுங்கள கதுங்க இந்த ஜன்னலெல்லாம் சரியே கிடையாது. ஒரு ஜன்னல் மூடி இருக்கும், ஒரு ஜன்னல் இன்னும் கூட எங்களுக்கு அந்த வெள்ளி பண்ண தெரியல. அது போல இருக்குது. இது போல இருக்கிற பட்சத்துல நாங்க இருந்தோம். அயனாவரத்துல நிம்மதியான வாழ்க்கை நடத்தினாங்க. அங்கங்க இந்த சுடுகாட்டு பக்கத்துல தூக்கி எங்களை போட்டுட்டு வாட்டி உதச்சி கேட்டாக்கா திராவிட மாற்றி ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு எங்களை சுடுகாட்டுக்கு அனுப்பிச்சு, சுடுகாட்டு பக்கத்துல தான் இருக்குது. அந்த சுடுகாட்டு ஓரமா தான் நாங்க இன்னும் கூட வாழ்க்கை பண்ணிட்டு இருக்கிறோம்.
இடம் கூட இல்ல நம்மளுக்கு.
அந்த வேலை முறை தற்சமயமா கிடையாதான். வேற இடம் எங்கேயா மாத்த போறாங்களா எங்களை இவ்வளவு இம்சை நடக்குது. 60 வருஷமா இருந்தா அயன்புரத்துல அயனாவரத்துல நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான சோறு, நிம்மதியான தூக்கம், நிம்மதியான படுக்கை. இங்க வந்ததுல இருந்து எல்லாமே குடிதவரா போச்சு அந்த பெரும்பாக்கம்.
வீட்டுல இருந்து தண்ணி ஊத்துது, அன்னக்கூடையில புடிச்சு ஊத்துனா சாரை கேட்டு பாருங்க. இந்த மாதிரி அது வருங்க. படுக்கிறதுக்கு கூட எங்களுக்கு இடம் எனக்கு கிடைக்காது.
இல்ல,
இந்த 59 பிளாக்ல 50ல இருந்து 60 இந்த பிளாக்ல இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரு பக்கம், இவங்களுடைய பிரச்சனை நிறைய இருக்கு. 90கள்ல அவங்களுடைய பிரச்சனை இன்னொரு பக்கம் இருக்கு. படிக்கட்டு
போயிடுச்சுங்க. வீட்டுல படுத்து லிப்டும் சரி கிடையாது, ஆள் கிடையாது, சரியா கிடையாது, வீட்டு வசதியும் கிடையாது.
அளவு எப்படி நடந்துக்கிறாங்க? அப்படியே தூளாகுது ஐயா.
இப்ப ஓட்டு எலெக்ஷன் கோசம் மேல உடைக்கிறாங்க, கண் தொடைப்பு கோசம் உடைக்கிறாங்க.
அந்த சிமெண்ட்டும் மண்ணும் கலந்துக்கிறது நான் சார்கிட்ட காமிச்சாங்க கொஞ்சோண்டு அப்படியே தூள் ஆகுது ஐயா. அந்த அளவுக்கு சிமெண்ட் கம்மியா.
எதுவுமே ஓட்டே போட போறது இல்ல.
இல்ல. அதான் இந்த பிரச்சனையை வந்து நம்ம திரும்ப திரும்ப ஒரே பிரச்சனையை நம்ம ஒவ்வொரு இடத்துலயுமே கேட்கிறோம். ஆனா இது இவ்வளவு வாட்டி கேட்க வேண்டிய அவசியம் நமக்கும் இருக்கு. அப்புறம் நமக்கு ஆக்சுவலி உள்ள போக வேண்டிய பிரச்சனையில இருக்கு.
பேருந்து வசதி அங்க இருக்கு. பட் ஆனா ஏரியாக்குள்ள வராது, அதாவது அடுக்குமாடி குடியிருப்புக்குள்ள வராது. தூரமா பக்கத்துல ஒரு தனியா வழி போட்டிருக்காங்க, அந்த வழியா போகும். அதனால மக்கள் பெரும்பாலும் வந்து ஷேர் ஆட்டோ பயன்படுத்துற நிலைமை தான் இருக்கு. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒரு டைம் போய் வர்றதுக்கு 10 ரூபா, போறதுக்கு 10 ரூபா, வர்றதுக்கு 10 ரூபா. குறைஞ்ச பக்கம் மக்கள் வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து ஷேர் ஆட்டோ தான் யூஸ் பண்ணுவாங்க.
அதே மாதிரி ஃப்ரீக்வன்சியும் ஒரு பிரச்சனை இல்லையா? ஏன்னா நிறைய பஸ் ஃபுல்லா தூங்கிட்டு போற அளவுக்கு நிறைய பஸ்
இருக்கு. அங்க இருக்கிற மக்கள் தொகைக்கு ஏற்ப போக்குவரத்து பஸ்கள் கிடையாது.
இது சாதா வண்டி கிடையாது, ஃப்ரீ வண்டின்னு சொல்லிக்கிறாங்க. ஃப்ரீ வண்டி கிடையாது.
அதெல்லாம் வந்து அங்க இருக்கிற மக்கள் எல்லாமே எளிய மக்கள் தான்.
பஸ்ல.
பெரும்பான்மையான மக்கள் வந்து எளிய மக்கள் தான். ஆனாலும் அங்க பாத்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து பேட்டரி பஸ் யூஸ் பண்றாங்க. அப்படின்னும் போது பஸ்ஸோட சார்ஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இலவச பேருந்து விட்டுருக்காங்களே தவிர அதை பயன்படுத்துற மக்கள் வந்து ரொம்ப கம்மி.
இலவச பேருந்து வந்து நிறைய ஃப்ரீக்வன்சி இல்ல, எலக்ட்ரிக் பேருந்து எல்லாம் இருக்கு, அதுல வந்து போக முடியல, அந்த பிரச்சனைகள்ல. நன்றி நன்றி.